Athi Siddhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். chandran chandran சொல்லக்கூடியவர் தான் தாய், அம்மா. சூரியன் அப்பானா chandran தான் தாய். இந்த chandran வந்து நமக்கு சாதகமா இல்லை அப்படின்னா அம்மாவுக்கும் நமக்குமான உறவுல மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதே சமயத்துல chandran தான் சொல்லக்கூடியது உடல். நம்ம உடலே வந்து சந்திரனால தான் இயங்குது. அதனால வந்து தண்ணீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தண்ணீர் பற்றாக்குறை, போர் போட்டால் தண்ணி வரல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நமக்கு சாதகமா இருக்காது. அதே சமயத்துல மனசு எப்பவுமே ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா chandran வந்து பதினஞ்சு நாள் நல்லா வளருவார், அப்பெல்லாம் நல்லா கான்ஃபிடண்டா பேசுவோம். பதினஞ்சு நாள் அப்படியே டவுன் ஆவார், அப்புறம் அப்படியே டவுன் ஆகி போயிடும். இப்போ chandran நமக்கு சாதகமா இல்லை அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து அவசியம் வந்து அட்டன் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. சரி, இப்படி இருக்குது அப்படின்னா அம்மாவுக்கும் மகனுக்கும் உறவு சரியில்லை அப்படின்னா மனசு எப்பவுமே ஒரு ஃபீலிங்காக தான் இருக்கும். அதே சமயம் மனசு ஆல்ரெடி கெட்டு போச்சு அப்படின்னா நம்மளால எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக முடிவெடுக்க முடியாது. அதே சமயத்தில் நமக்கு எந்த ஒரு நிகழ்வுமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகத்துல மூன்று பக்கம் கடல்னு சொல்லக்கூடிய மூன்று பக்கம் வந்து தண்ணீர் தான் நம்மளை சூழ்ந்திருக்குது. அப்படிங்கும் பொழுது எல்லா விதத்துலையும் chandran நமக்கு நல்லா இருந்தா மட்டும்தான் மிகப்பெரிய வெற்றியாளராக நம்ம இருக்க முடியும். அப்ப chandran சரியில்லை அப்படின்னா அதற்குண்டான விஷயமா என்ன பார்க்கலாம் அப்படின்னா amman வழிபாடு, பார்வதி தேவி வழிபாடு, amman வழிபாடுகள் அதிகமாக வந்து நம்ம எடுத்துக்கணும். அதே சமயத்துல அன்னதானம், உணவு தானம் கொடுக்குறோம் இல்லையா, அந்த உணவு வந்து பார்த்தீங்கன்னா அரிசி, அரிசிங்கிறது தான் chandran. நெல் அரிசிலாம் chandran தான். ஸோ உணவு அப்படிங்கிறது வந்து சந்திரனுக்கு உண்டான ஒரு விஷயம், அது தானமா தரது. தண்ணீர் தானமா தரது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா சந்திரனால உண்டாகக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். சந்திரனால உண்டாகக்கூடிய எந்தெந்த பிரச்சனைகளோ அது அனைத்துமே சரியாகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். இதே வந்து chandran வந்து நமக்கு நல்லா இருக்கிறாரு அப்படின்னா நம்ம ஆல்ரெடி அந்த உணவுப் பொருட்கள் தான் எடுத்துக்கிறோம். ஏன்னா மனசு கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உணவுப் பொருள்ல நம்ம அரிசி உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறதுக்கான காரணம். சந்திரன்னா மனசு. அப்போ மனசு கெட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்றோம், இந்த அரிசி உணவுகளை நம்ம எடுத்துக்கிறோம். சரி, நமக்கு கெட்டு போயிருக்கிறாரு அப்படின்னா நம்ம தானமா கொடுக்கணும். இதை பண்ணோம் அப்படின்னா சந்திரனால உண்டாகக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நிவர்த்தி ஆக ஆரம்பிச்சிடும். இதே பார்த்தீங்கன்னா amman ஆலயங்கள்ல கொண்டு போய் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா பெண் தெய்வம் அப்படிங்கிறதுனால amman ஆலயத்துல போய் கொடுக்கறது ரொம்ப நல்லது. chandran கெட்டு போயிட்டாரு அப்படின்னா உணவுப் பொருட்களை தானமா தரதும், தண்ணீர் பாட்டில் உணவுப் பொருளை தானமா தரதும். chandran நல்லா இருக்கிறாரு அப்படின்னா நம்ம அதை எடுத்துக்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. chandran நல்லா இருந்தா தான் நம்ம மூளை ஒழுங்கா வேலை செய்யும், நம்ம மனசு கரெக்டா இருக்கும். chandran கெட்டு போயிட்டாரு அப்படின்னா காலையில ஒண்ணு பேசுவோம், மத்தியானம் ஒண்ணு பேசுவோம், சாயந்தரம் ஒண்ணு பேசுவோம். இன்னைக்கு எடுத்த முடிவு நாளைக்கு மாற்றம் பண்ணுவோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். அதே சமயம் நம்மளையும் அறியாம இனம் புரியாத ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். எந்த செயல்லையுமே ஒரு பதட்டம், தடுமாற்றம் இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் சந்திரனுடைய காரகத்துவங்கள். இப்ப chandran சரியாகணும்னா இந்த உணவு தானங்கள், தண்ணீர் தானங்கள் கொடுக்க ரொம்ப சிறப்பு. அதுவும் வந்து அந்த ஆலயங்கள் இருக்கக்கூடிய இதுங்களை பண்ணணும். இதுல பெரும்பாலான விஷயங்கள் என்னன்னா chandran நல்லா இருக்கிறாரா நல்லா இல்லையா தெரியல, நம்ம தானமா கொடுக்கணுமா இல்லை நம்ம சாப்பிடணுமாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சரி பண்ணிக்கிறதுக்கு நம்ம ஜோதிடர்களை அணுகி அணுகி தெரிஞ்சுக்கிறது. நம்ம தாய் மகனுக்கான உறவு எப்படி இருக்குது, நமக்கும் இந்த தெய்வங்களுக்கான உறவுகள் எப்படி இருக்குதுலாம் வச்சு தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் அதுக்கு தகுந்தாற் போல நம்மளுடைய பரிகார முறைகளை, பரிகார விஷயங்களை நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அதனால அதை சரியான ஆலோசனையின் பேர்ல செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பயன்படுத்துங்கள், பலனடையுங்கள். நன்றி.